kanni rasi அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் chithirai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஒரு பெரும் மூச்சை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அந்த kanni rasi அன்பர்களுக்கு. எதை எடுத்தாலும் பிரச்சனை சார், எதை எடுத்தாலும் தடை சார், எதுவுமே நடக்கலை சார், வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் சார், ஏதாவது ஒரு நிலை மாறிடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. எல்லா புத்திசாலித்தனத்தையும் ட்ரை பண்ணிட்டீங்க, என்னெல்லாம் முயற்சி பண்ணுவோம் பண்ணிட்டேன் சார், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆன காலகட்டத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும். அது எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அது பாப கிரகங்களுக்கு சிறந்த இடம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை வெல்லக்கூடிய, போட்டிகளை வெல்லக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம் தான். இந்த ஆறாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனைத்து விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நல்லது. அது நிறைய விஷயங்களுக்கு நல்லதான்னு கேட்டால் எல்லா விஷயங்களுக்கும் நல்லது கிடையாது. சில நேரங்களில் நல்ல விஷயங்கள், சில நேரங்களில் கெட்ட விஷயங்கள் இருக்குது. எது எதெல்லாம்ன்றதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக வக்கர நிவர்த்தி ஆன உடனே நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி செய்வார். வேலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை, ப்ரெஷரு, ஆஃபீஸில் டார்ச்சர் தாங்க முடியல சார். காலையில் எந்திரிச்சாவே ஐயோ ஆஃபீஸ் போகணுமே, இந்த மேனேஜரை பார்க்கணுமே, அந்த ஆள் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான், நம்மளை வேறு அசிங்கப்படுத்துவானே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த kanni rasi என்பதில் இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சரியாயிடும் முதல்ல. சரிங்களா? கவலையே படாதீங்க. உங்களை எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் சரி, அந்த டார்ச்சர்லாம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சரியாக போகுது. அவங்க மாறி போகிறதுக்கான சூழ்நிலை வரும். இல்லை உங்களை யார் தொல்லை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் மேனேஜர் ஆகிறதுக்கான சூழ்நிலை கூட வரலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக உங்களுடைய நிலை மாறும். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல இடத்துல நல்ல பதவியில் kanni rasi அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா புதன் உச்சமாகக்கூடிய ராசி, புத்திசாலித்தனம் அதிகம் கொண்ட, உங்களுடைய தேவை நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் நேரம் சரியில்லாதனால என்னென்னா உங்களுடைய தேவையை கூட நிறைய பேர் வந்து கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்தி அதை கெட்டதாக உங்களை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த kanni rasi என்பது கடந்த காலகட்டத்தில் இருந்ததுக்கு. அது நிவர்த்தி ஆகக்கூடிய நாட்கள் நாள் எப்போ அப்படின்னு கேட்டால் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து. நீங்கள் அதிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆஃபீஸில் யாரும் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க, வேலையில் ஒரு மாற்றம் கிடைக்க போகுது, உயர் பதவி கிடைக்க போகுது, உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நிழல் சூழல் கண்டிப்பாக அந்த kanni rasi என்பவர்களுக்கு இருக்குது. இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த கடந்த ஒரு ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கெட்ட எண்ணங்கள், கெட்ட சகவாசங்கள், அதனால் மது பழக்கங்களுக்கு, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆளானவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். அந்த விஷயத்தை மட்டும் மாற்றிக்கிங்க. இந்த வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நல்லது நடக்கும். எதுக்காக நீங்கள் அதெல்லாம் போயிட்டீங்க? உங்களுக்கு ஏதோ ஒரு மனசு கவலை, ஏதோ ஒரு சஞ்சலம். நிறைய பேருக்கு காதலில் ஏற்பட்ட தோல்விகள், திருமணத்தில் ஏற்பட்ட துரோகங்கள், தகராறுகள், பிரச்சனைகள், வேலையில் பிரச்சனை, பிஸ்னஸ் சுத்தமாக போயிடுச்சு சார், நான் இப்போ கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு சார், நான் என்ன பண்ணுறது சார், அப்போ தான் நான் வந்து தேவையில்லாமல் நான் வந்து மது பழக்கத்துக்கு ஆளானேன், அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சூழலில் இருந்தவங்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. அதனால் அதை நினச்சிக்கிட்டு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வெளில வாங்க. வெளில வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. ஆனால் வெளில வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நேரமும் மாறும்போது உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். கடந்த ஒரு ஒரு வருஷத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அதிகமாக மாறிட்டீங்க, அதிக பழக்க வழக்கங்கள் உள்ளாயிட்டீங்க. அதனால தான் நிறைய விஷயங்களை உங்களால் யோசிக்க கூட முடியல, அதை தாங்க சக்தி இல்லாதனால இந்த நிலைமைக்கு மாறிட்டீங்க. அந்த தாங்கும் திறன்லாம் வர நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வரும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. பயப்படாமல் அந்த கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளில வர்றதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பமே கஷ்டப்படுது, அது உங்களுக்கு தெரியல, தெரிஞ்சும் அதை மாற்றிக்க முடியல. சரி, நான் என்ன சார் பண்ணுறது, மன கவலையில் இருக்கேன், அதனால் சில தப்பான விஷயங்கள்லாம் செய்கிறேன், எனக்கு தப்புன்னு தெரியுது, ஆனால் இதுலேருந்து வெளில வர முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்கவங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளில வாங்க. அதனால் திருமணத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, குழந்தைங்க கூட உங்களை மதிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சூழ்நிலைகளாம் ஆளாகிருப்பீங்க. சமூகத்தில் நிறைய கெட்ட பேர்களை கடந்த ஒரு வருஷம் நிறைய சந்திச்சிட்டிங்க, கொஞ்சம் நஞ்ச கெட்ட பேர் இல்லை. அது காரணம் பின்னாடி வேலை இல்லை, கடன் பிரச்சனை எது இருந்தாலும் சரி, அதுக்கு இந்த பழக்கம் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்காது. அதை மட்டும் நல்லா நான் வச்சுங்க. அதுலேருந்து வெளில வாங்க. அதனால் குடும்பத்தில் நிறைய சண்டை, எதுக்கு இந்த தேவையில்லாத விஷயம், அதுலேருந்து வெளில வந்தீங்கன்னா சிறப்பு. அது வெளில வர முடியுமா அப்படின்னு கேட்டால் நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதுலேருந்து வெளில வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு நடந்த துரோகங்களுக்கு அவங்களே மன்னிப்பு கேட்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கெட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த கெட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது அதை ஏற்றுக்கிட்டு உங்கள் மனைவியோ உங்கள் கணவனோ ஏற்றுக்கக்கூடிய நிலைப்பாடும் வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாகும், கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்லாம் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதெல்லாம் மாறுமா சார், எனக்கு நிலை மாறிடுமா, நான் எனக்கு அது மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நான் தள்ளப்பட்டேன், அதுக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு கண்டிப்பாக நிலை மாறும். அதுக்கான நேரம் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது, நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி தொழிலில் ஏற்பட்ட கஷ்டங்கள், கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு சார், நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணேன், ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பது. ஒரு பிஸ்னஸ் மட்டும் பண்ண மாட்டீங்க, மினிமம் ஒரு மூணு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மூணு பிஸ்னஸுமே லாஸில் இருக்குது சார், நான் என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று நல்லா இருந்த நேரம் நல்லா இருந்தால் கூட ஒரு ஒன்று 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 ஓடும் ஒன்று ஓடாமல் இருக்கும்னு நினச்சி நான் ஆரம்பித்தேன். இப்போ மொத்தமாக மூணு வந்து பிளாக் ஆனதுனால என்னால் சமாளிக்க முடியல, கடன் அதிகமாகிடுச்சு, அதிக வட்டிக்கு வாங்கிட்டேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, சொத்தெல்லாம் பேங்க்கில் வச்சுட்டேன், சொத்தெல்லாம் வெளில அடமானம் வச்சுட்டேன்னு சொல்லக்கூடிய நிலை kanni rasi என்பவர்களுக்கு இருந்துச்சு. அந்த நிலை மாறுமானா கண்டிப்பாக மாறும். நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள் வரும். நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள் வராதனால தான் ஏங்கிட்டு இருக்கீங்க. ஒரு வாய்ப்பு வந்தால் கூட அதை கச்சிதமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். ஆனால் அது கிடைக்கல சார், நான் என்ன பண்ணுறது, நான் நிறைய ட்ரை பண்ணேன், நிறைய விஷயங்கள் புஷ் பண்ணேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. நிறைய இடத்துல ஆர்டர்ஸ்லாம் கேட்டாங்க, கொட்டேஷன்லாம் கொடுத்தாங்க, கே கொடுத்தேன் கொடுக்க சொன்னாங்க, எல்லாமே கொடுத்தேன், ஆனால் ஆர்டராக கன்வெர்ட் பண்ண முடியல. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய காம்படிஷன் ஆகிடுச்சு. என்னை விட அதிகமாக கம்மியாக கோட் பண்ணி நிறைய பேர் ஆர்டர் கொண்டு போயிட்டாங்க. சில இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில வேலைகள் நடக்காதனால என்னுடைய ஆர்டரை பாஸ் பண்ண முடியல. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தவங்களுக்கெல்லாம் நிவர்த்தி கண்டிப்பாக அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனது இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே நடக்காதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. திருப்பி பழைய மாதிரி நீங்கள் மாறுங்க, திருப்பி பழைய மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கஸ்டமர்கிட்ட போய் உட்காருங்க, ஏன் எனக்கு ஆர்டர் கொடுக்கல, எதனால் ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், நான் கொடுக்குறேன்னு சொல்லி பேசுங்க. கண்டிப்பாக கிடச்சிரும், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேருக்கு பணம் வரல கொடுத்த இடத்துல, அந்த பணமெல்லாம் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய நிலை பதினஞ்சாந்தேதி நவம்பர் மாதம் பாஞ்சாந்தேதிக்கு மேலே இருக்குது. அதான் கண்டிப்பாக அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து பழைய மாதிரி நீங்கள் வெற்றியடையக்கூடிய தருணம் மிக தொலைவில் இல்லை, கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா புதிய வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஒரு நாலரை மாதம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனால் கூட இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறது என்ன பண்ணணும்னா உங்களுடைய தப்பான ஒரு வரனை தேர்ந்தெடுப்பதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த kanni ராசியில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா சில பேருக்கு லேட் ஆகிருக்கு மேரேஜ். அந்த லேட்டானவங்களாம் என்ன பண்ணிப்பீங்க, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்தா போதாதா, ஏதாவது ஒரு வரனை பார்த்தா போதா, இதுக்கு மேலே என்ன சார் ஜாதகம் பார்க்குறது, என்ன சார் நம்ம வந்து படிப்பு பார்க்குறது அப்படின்னு ஒரு நிலை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. நீங்கள் எதிர்பார்த்தா மாதிரி ஒரு கணவனோ ஒரு மனைவியோ வருவதற்கான ஒரு வரன் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அடுத்த ஒரு நாலரை மாதத்துக்கு மேலே இருக்குது. மே மா மார்ச் மாதம் இருபத்தொம்பதாந்தேதி மேலே இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இல்லை சார் இப்போவே லேட் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, ஒரு நாலரை மாதத்தில் ஒன்றும் ஆயிராது. அதனால் கொஞ்சம் லேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சிறப்பாக ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்தே தீரும் நவம்பர் பாஞ்சாந்தேதிக்கு அப்புறம். அதுக்கு ரெடியாக இருங்க. வெளிநாடு போகிறதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க, கடந்த காலத்தில் அப்ளை பண்ணீங்க, ஒன்றும் நடக்கலை சார், பே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது சார், எனக்கு நான் ட்ரை பண்ணுறவரும் ஒன்றா ட்ரை பண்ண முடியலன்னு சொல்லிட்டார் சார், என் பணம் கொடுத்து நிற்கிது சார்னா அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. நவம்பர் மாதம் பாஞ்சாந்தேதிக்கு மேலே நல்ல ஒரு பாசிட்டிவான ரிப்ளை வரும். நல்ல ஒரு வேலை வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டிலே இருக்கீங்க, கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்லல, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தேவையில்லை அதுக்காக உட்காந்து மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, அதான் பிரச்சனை. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய டென்ஷன், தேவையில்லாத மனசில் நிறைய விஷயங்களை வச்சு ஐயோ நம்மளுக்கு வேலை போயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம சம்பாதிக்க முடியாது. நிறைய பேர் என்னென்னா நாற்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கவங்களாம் இதுக்கு மேலே நம்மளுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியலையே, நம்ம ஆஃபீஸில் நம்மளை எடுத்துகிட்டு வேற ஒரு யங்ஸ்டரை போட்டாங்களே அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்போவுமே kanni rasi என்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். மிக புத்திசாலிகள், உங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக எல்லா கம்பெனிலையும் இருக்குது. அதனால் அதை மனசில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அது நிவர்த்தி ஆகிடுமா சார், எனக்கு கிடச்சிருமா சார், நான் பழைய மாதிரி ஆயிடுவேனா சார்னா கண்டிப்பாக ஆக தான் போகிறீங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நிவர்த்தி வருகின்ற நவம்பர் மாதம் பாஞ்சாந்தேதி மேலே இருக்குது, கண்டிப்பாக கிடைக்க தான் போது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசைகள் நடக்குதுன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களும் நடக்கும். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. நிறைய பேருக்கு என்னென்னா அந்த kanni rasi பாதிக்கப்பட்ட காலகட்டங்கள்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை மிக மிக முக்கியமான ஒரு வாழ்க்கையில் தடம் புரள வைக்கக்கூடிய ஒரு திசையாக மாறி இருக்கும். அதனால தான் நிறைய பிரச்சனைகள். அது காரணம் உங்கள் ஜாதக அமைப்பு தான். அதனால் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பங்கு கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். அதுமாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டண வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.